ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பரங்கிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பரங்கிக்காயை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சம் தேங்காய். இதை கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பரங்கிக்காவை அதில் ஆட் பண்ணிப்போம். நல்லா வதக்கணுன்னா தண்ணி அதிலே பிரிஞ்சு வரும். அந்த தண்ணியிலே அது வெந்துடும். தண்ணிலாம் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பரங்கிக்காயில் கொஞ்சமாக தேங்காய் தூவி இறக்குனீங்கன்னா சுவையான பரங்கிக்காய் பொரியல் தயார். இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
கண் பார்வை, இம்யூனிட்டி, உங்கள் ஸ்கின்னை வந்து பளபளன்னு ஆக்கும். அப்புறம் இதை வெயிட் லாஸ்க்கு முக்கியமாக யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்கேஸ் ஆஃப் ஹெட்டேக் எதாக இருந்துச்சுன்னா அந்த ஹெட்டேக் கூட நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா அது குறைஞ்சிரும்.
நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதில் நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கக்கூடியது. அதனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காய்கறியை அடிக்கடி சேர்த்துக்கோங்க. Thank you.